திருச்சிற்றம்பலம்.
திருச்சிற்றம்பலம்.
சைவத்தின் மேல் சமயம் வேறு இல்லை, அதில் சார் சிவமாம் தெய்வத்தின் மேல் தெய்வம் இல்லனும் நான்மறை செம்பொருள் வாய்மை வைத்த சீர்திரு தேவாரமும் திருவாசகமும் உய்வை தரச் செய்த நால்வர் பொற்றாழியம் எம் உயிர்த்துணையே.
சைவத்தின் மேல் சமயம் வேறு இல்லை, அதில் சார்ந்த சிவமாம் தெய்வத்தின் மேல் தெய்வம் இல்லை. செம்பொருள் வாய்மை வைத்த சீர்திரு தேவாரமும் திருவாசகமும் உய்வை தரச் செய்த நால்வர் போற்றாழியும் துணையே உயிர் துணையே.
இன்னைக்கு சோமவார அமாவாசை. ஞான சம்பந்த பெருமான் நம்மளுக்கெல்லாம் அருமையாக பாடி வச்சிருக்கிற இந்த பாடல்கள்லாம் பாடினீங்கன்னா அப்படி ஒரு நல்ல சிவபெருமானுடைய திருவருள் கிடைக்கும். இன்னைக்கு எண்பத்தி ரெண்டு திருவீழிமிழலை வினாவுரை அப்படின்னு கொடுத்துருக்காரு.
முதலாம் திருமுறை
ஞானசம்பந்தருடைய பாடல்கள்லாம் திருக்கடைக்காப்புன்னு சொல்லுவாங்க. இது பண் நட்டப்பாடையில் கொடுத்துருக்காரு. பதிகை எண் நாலு. புவியர்கோன் வெப்பொழிந்த புகலியர்கோன் கழல் போற்றி, புவியர்கோன் வெப்பு ஒழித்த புகலியர்கோன் கழல் போற்றி.
இந்த பகுலியர்கோன் போற்றி ஆழி மிசை ஒளிபெருந்த உயர்கோன் கடல் போற்றி.
ஞானசம்பந்தருடைய திருவடிகளுக்கு சரணம்.
சரணம் சரணம்.
இந்த அந்த பாண்டிய மன்னனுடைய வெப்பு நோயை தீர்த்ததுனால ஞானசம்பந்தருக்கு இந்த பேர் புவியர்கோன் வெப்பொழித்த புகலியர்கோன் கழல் போற்றி, ஆழிமிசை கல்மிதப்பில் அணிந்த பிரான் அடி போற்றி.
புகழ் நோயை தீர்த்ததால பேர் போற்றி. கல் மிதப்பில் அணிந்தபிரான் அடி போற்றி.
திருநாவுக்கரசரை கல்லில் கட்டி கடலில் போட்டாங்க.
திருநாவுக்கரசருக்கு கடல்ல போட்டார்.
அவர் அந்த கல்லோடு மேலே எழுந்து வந்தார் நமச்சிவாய மந்திரத்தை சொல்லி. ஆழிமிசை கல்மிதப்பில் அணிந்த பிரான் அடி போற்றி, வாழி திருநாவலூர் வன் தொண்டர் பதம் போற்றி.
கல் மிதப்பில் அணிந்தபிரான் அடி போற்றி. திருநாவலூர் பதம் போற்றி.
சிவபெருமான அவர் கடிஞ்சுக்கினதுனால அவருக்கு வன் தொண்டர்னு பேர்.
வந்தண்டர்
சுந்தரமூர்த்தி நாயனார். வாழி திருநாவலூர், அவருடைய ஊர் நாவலூர், வன் தொண்டர் பதம் போற்றி.
திருநாவலூர் பதம் போற்றி.
ஊழிமலி திருவாத ஊரார் திருத்தாள் போற்றி.
ஊழிமொழி திருவாத ஊரார் திருத்தாள் போற்றி போற்றி.
நம்ம மாணிக்க வாசகருடைய நம்ம குருநாதருடைய திருத்தாள் போற்றி.
திருத்தாள் போற்றி போற்றி.
அவருடைய ஊர் வாத ஊர் திருவாத ஊர்.
திருவாதவூர் ஊரார்
அந்த ஊரில் இருந்தனால அவருக்கு திருவாத ஊரார் திரு திருவடிகளே சரணம்.
திருவாத சரணம் சார்.
அருமையான நாலு பேருக்கும் போற்றி பாடி வச்சுருக்காங்க. இப்போ நாம் ஞானசம்பந்தருடைய
முதலாம் திருமுறை
ஒன்றாம் திருமுறை, முதலாம் திருமுறை. இந்த திருவீழிமிழலையில் ஏற்கனவே அவர் பதிகம் பாடி படிக்காசு பெற்றார்.
திருவீழிமிழலை.
அந்த தளத்திலேயே பாடியிருக்கார் ஞான சம்பந்தரும்.
திருநாவுக்கரசரும் அங்கே பருவநிலை காரணமாக வறுமை வந்து அங்கே பசியும் பட்டினியுமா இருக்காங்க அடியார்கள், நீங்கள் போயிட்டு அன்னம் பாலிக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு திருநாவுக்கரசரையும் ஞானசம்பந்தரையும் சிவபெருமான் அனுப்புவார்.
ஆமாம். ஞான சம்பந்தர் அனுப்புகிறார்.
அப்போ காரணமாகவும் அவர் செய்த உழவார பணின்ற தொண்டின் காரணமாகவும் அவருக்கு
பணி இதில் படிக்காசு நல்லா தான் கொடுக்குது.
சுத்தமான தங்க காசு, கேடிஎம் காசு கொடுப்பார். அவர் உடனே போய் மாற்றி அன்னம் அடியார்களுக்கு அன்னம் பாலிச்சிடுவாங்க டயத்தோட.
ஆமாம், எல்லாருக்கும்
நம்ம ஞானசம்பந்த பெருமான் வந்து சின்ன குழந்தை இல்லையா, அதனால் கொஞ்சம் அவர் சோதிக்கிறதுக்கு, அவர் குழந்தைன்னா அவர் தான் மாற்று மாற்று குறையாத தங்கமாச்சே, அவருக்கு சோதனை காட்டுறாரு.
வாழ்த்துக்கள்.
கொஞ்சம் கூட்டிய செப்பு கூட்டின தங்கத்தை
தங்கம் கொடுக்குறாரு.
கலப்பு வச்ச தங்கத்தை கொடுக்குறாரு. அதாவது சாதாரண பொண்ணு, அவருக்கு கேடிஎம் தங்கம், இவருக்கு சாதாரண பொண்ணு கொடுக்குறாங்க.
கேட்டு
இப்போ வந்து கடையில் எடுத்துமே அந்த கடையும் இவரே வச்சு விற்கிறார். எடுத்துமே கொடுத்தா இது வந்து
கடையும் அம்மாவும் அப்பாவும்
இந்த காசு இந்த கடையில் வந்து வாங்கிறதுக்கு இது குறைவாக தான் கொடுப்போம், பொருள் குறைவாக தான் கொடுப்போம், ஏன்னா இது மாற்று குறைவாக இருக்குது அப்படின்னு சொன்ன உடனே அப்போ அவருக்கு இன்னும் அடியார்களுக்கு அன்னம் பாலிக்க முடியலையே.
அவரும் கடையை வச்சுக்கிட்டு காசு டைம் ஆச்சு.
எல்லாரும் வந்து சொல்கிறாங்க, திருநாவுக்கரசர் மடத்தில் சாப்பாடு போட்டாங்க, அதாவது அந்த வீதியில் இந்த வீதியிலன்னு இருக்கு இல்லையா, அங்கே எல்லாரும் பேசிக்கிறாங்க, அங்கே அடியார் மடத்தில் சாப்பாடு இப்போ அன்னம் பாலிச்சிட்டாங்கப்பா, இன்னும் நம்ம ஞானசம்பந்தர் மடத்தில் தான் இன்னும் அன்னம் பாலிக்கலை அப்படின்னு ஒன்று, ஏன் என்ன ஆச்சு அப்படின்னு சொல்லிட்டு ஞானசம்பந்தர், இல்லைங்க நீங்கள் கொடுத்த பொற்காசு கொஞ்சம் தரம் குறவாக இருக்குதான், அதுக்கு பொருள் கம்மியாக தான் வருன்றாங்க, நம்மளுக்கு பத்தாது அப்படின்னு சொல்லிட்டு சொன்ன உடனே, அப்படியா, எப்படி கொடுக்கலாம் அவர், எப்படி இந்த மாதிரி மாற்று குறைவாக கொடுக்கலான்னு சொல்லிட்டு போய்
ஒரு நாள் போட்டு பண்ணிக்கிறாங்க. வர்றாங்க. சிவபெருமான்
படிக்காசு ஏன் இந்த மாதிரி கொடுத்தீங்க, அவருக்கு நிகரமாக கொடுத்தீங்க, எனக்கு நிகரம் கம்மியாக கொடுத்தீங்க அப்படின்னு சொல்லிட்டு வாசி தீரவே காசு நல்குவே மாசின் மிழலையீர் ஏசலில்லையே இறைவராயினீர் மறைகொள் மிழலையீர் கரைகொள் காசினை முறைமை நல்குமே அப்படின்னு சொல்லி பாடின உடனே சிவபெருமான் வந்து, என்னப்பா நீ விடமாட்டியாப்பா அப்படின்னு சொல்லிட்டு, இந்தாப்பா உனக்கும் தரமான தங்கத்தையே தர்றேன் அப்படின்னு சொல்லிட்டு கொடுத்தாரு.
காசு தீரவே காசு நல்கு
ஏன் இதை மாதிரி கொடுத்தீங்க அப்படின்னு சொல்லி வாது பண்ணி தரமான தங்க காசை வாங்கின்னு வந்து அதுக்கப்புறம் அன்னம் பாலிச்சாங்களாம்.
கொடுத்து அன்னம் பாலிக்கிறாங்க.
அந்த தலத்தில் இன்னைக்கு பாட போகிறோம். திருவீழிமிழலையில் மிழலையுடைய சிறப்பை இப்போ இதில் சொல்லிக்கிட்டு இருக்கேன். இது போலவே சுந்தரமூர்த்தி நாயனார் போயிட்டு நம்பினார் கருள் செய்யும் அந்தனர் நான்மறை கிடமாய வேதியுள் அப்படின்னு சொல்லி பாடலை பாடி, இந்த திருவீழிமிழலை எல்லாம் தங்கமா பொண்ணா மணியா நாவுமணிகளாக கொட்டி கிடக்குது, கொடுக்கறதுக்கு உங்களுக்கு என்ன குறை, கிள்ளி கொடுக்காதீங்க அள்ளி கொடுங்க அப்படின்னு சொல்லி பெற்றவர்.
அப்படின்ற பாடுறாரு.
இந்த திருவீழிமிழலையில் பண் நட்டப்பாடையில் பதிகை எண் நாலு ஞானசம்பந்தர் வினாவுரை அப்படின்னு சொல்லி பாடியிருக்காரு. நம்ம இப்போ பாடுவோம் வாங்க. இந்த எப்படி இருந்தாலும் இந்த திருவீழிமிழலை பாடலை அந்த சிவபெருமானியும் அம்பாளையும் நினச்சா அள்ளி கொடுக்கும் வள்ளல் அவங்க. ஞானசம்பந்தருடைய பாடலை அருமையாக படிப்போம் பாடுவோம் வாங்க. இது தேவாரம், திருவாசகம், பன்னிரு திருமுறைகள், அபிராமி அந்தாதி, திருப்புகழ், கந்தர் அலங்காரம், கந்தர் அனுபூதி அப்படிலாம் இருக்குது.
லைக் பண்ணுங்க.
பன்னிரு திருமுறைகள் இதெல்லாம் எனக்கு தெரியாது அப்படின்னு சொல்கிறவங்களுக்கும் போய் சேரணும்னு போடுற பதிவு. இதை எல்லாம் தெரிஞ்சவங்க வந்து குறை கூற வேணாம். ஏன்னா இது யாதும் தெரியாதவங்களுக்கு போய் சேரணும்னு போடுற பதிவு. இதுக்கு குறை சொல்லி உங்களுடைய நேரத்தை
வீணடிக்க
வீணடிக்காதீங்க. வாங்க இப்போ நாம் இந்த பாடலை பாடுவோம்.
பாடுவோம், படிப்போம்.
லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஆல் பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்கள், ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். திருச்சிற்றம்பலம். மைமறு பூங்குழல் கற்றை துற்ற வாழ்நுதல் மான்விழி மங்கையோடும் பொய்மொழியாமறையோர்கள் ஏத்த புகழினிலாவிய புண்ணியனே. எம் இறையே இமையாத முக்கண் ஈசா என் நேச இது என் கொள் சொல்லாய் மெய்மொழினால் மறையோர் மிழலை விண்கிழி கோயில் விரும்பியதே. கழல் மல்கு பந்தோடு அம்மானை முற்றில் கற்றவர் சிற்றிடை கன்னிமார்கள் பொழில் மல்கு கிள்ளையை சொல் பயிற்றும் புகழினிலாவிய புண்ணியனே. எழில் மலரோன் சிரம் ஏந்தி உண்டோர் இன்புறு செல்வம் இது என் கொள் சொல்லாய் மிழலையுள் வேதியர் ஏத்தி வாழ்த்த விண்கிழி கோயில் விரும்பியதே. கண்ணியர் ஆடல் கலந்து மிக்க கந்துக வாடை கலந்து துங்க பொன்னியல் மாடம் நெருங்கு செல்வ புகழினிலாவிய புண்ணியனே. இன்னிசையாம் மொழியாலோர் பாகத்து எம் இறையே இது என் கொள் சொல்லாய் மின்னியல் நுண்ணிடையார் மிழலை விண்கிழி கோயில் விரும்பியதே. நாகபணம் திகழ் அல்குல் மல்கு நாகபணம் திகழ் அல்குல் மல்கு நன்னுதல் மான்விழி மங்கையோடும் பூகவலம் பொழில் சூழ்ந்த அந்தன் புகழினிலாவிய புண்ணியனே. ஏக பெருந்தகை ஆய பெம்மான் எம் இறையே இது என் கொள் சொல்லாய் மேகம் உறிஞ்சு எயில் சூழ்மிழலை விண்கிழி கோயில் விரும்பியதே. சந்த அலறு ஏறு தடம் கொள் கொங்கை தையலோடும் தளராத வாய்மை புந்தியினால் மறையோர்கள் ஏத்தும் புகழினிலாவிய புண்ணியனே. எந்தமையாளுடைய ஈசன் எம்மான் எம் இறையே இது என் கொள் சொல்லாய் வெந்த வெந்நீரணிவார் மிழலை விண்கிழி கோயில் விரும்பியதே. சங்கொலி இப்பி சுறாமகரம் தாங்கி நிரந்து தரங்கம் மேன்மேல் பொங்கு ஒலி நீர் சுமந்து ஓங்கு செம்மை புகழினிலாவிய புண்ணியனே. எங்கள் பிரானிமையோர்கள் பெம்மான் எம்மிரையே இது என் கொள் சொல்லாய் வெங்கதிர் தோய் பொழில் சூழ்மிழலை விண்இழி கோயில் விரும்பியதே. காமன் எரி பிழம்பாக நோக்கி காம்பு அனதோழியோடும் கலந்து பூமறு நான் முகன் போல்வர் ஏத்த புகழினிலாவிய புண்ணியனே. இமவன தெரி ஆட்டுகந்த எம்பெருமான் இது என் கொள் சொல்லாய் வீமறு தன் பொழில் சூழ்மிழலை விண்இழி கோயில் விரும்பியதே. இலங்கையர் வேந்து எழில் வாய்த்த தின்தோள் இற்று அலர விரல் ஒற்றி ஐந்து புலன்களை கட்டவர் போற்ற அந்தன் புகழினிலாவிய புண்ணியனே. இலங்கெரியேந்தி நின்று எல்லியாடும் எம் இறையே இது என் கொள் சொல்லாய் விலங்கல் ஓன் மாளிகை சூழ்மிழலை விண்ணிழி கோயில் விரும்பியதே. செறி முளரி தவிசு ஏறி யாரும் செற்று அதில் வீற்றிருந்தானும் மற்றைப்ப பொறி அரவ தனையானும் காண புகழினிலாவிய புண்ணியனே.
எழிமழுவோடு இளமான் கையின்றி இருந்த பிரான் இது என் கொள் சொல்லாய். வெறிகமழ் பூம்பொழில் சூழ்மிழலை விண்ணிழி கோயில் விரும்பியதே. பந்தர்கணம் பணிந்தேத்த வாய்த்த பான்மையது அன்றியும் பல் சமணம் புத்தரும் நின்று அலர் தூற்ற அந்தன் புகழினிலாவிய புண்ணியனே. எத்தவர் தோர்க்கும் இலக்காய் நின்ற எம்பெருமான் இது என் கொள் சொல்லாய். வித்தகர் வாழ்பொழில் சூழ்மிழலை விண்ணிழி கோயில் விரும்பியதே. விண்ணிழி கோயில் விரும்பி மேவும் வித்தகம் என் கொள் இது என்று சொல்லி புண்ணியனை புகழி நிலாவு பூங்கொடியோடு இருந்தானை போற்றி. நன்னிய கீர்த்தி நலம் கொள் கேள்வி நான் மறை ஞான சம்பந்தன் சொன்ன பண்ணிய பாடல் வல்லார்கள் இந்த பாரொடுவின் பரிபாலகரே. நன்னிய கீர்த்தி நலம் கொள் கேள்வி நான் மறை ஞான சம்பந்தன் சொன்ன பண்ணிய பாடல் வல்லார்கள் இந்த பாரொடுவின் பரிபாலகரே. திருச்சிற்றம்பலம். ஞான சம்பந்தர் திருவடிகளே சரணம். கேள்வியை கேட்டு அதுக்கு பதிலும் அவரே சொல்றார். எத்தவத்தோர்க்கும் இலக்காய் நின்ற எம்பெருமான் இது என் கொள் சொல்லாய். இந்த எல்லா எல்லாத்தவர்க்கும் ஏற்ற மாதிரியான ஒரு சிவபெருமான் இருக்கார், அது எங்கன்னு சொல்லுங்க அப்படின்னா, வித்தகர் வாழ்பொழில் சூழ் மிழலை விண் இழி கோயில் விரும்பியதே, அவர் அங்கே இருக்கார் அப்படின்னு சொல்லி எல்லாத்துலேயும் கேள்வி கேட்டு, எரிமழுவோடு இளமான் கையின்றி இருந்த பிரான் இது என் கொள் சொல்லாய்.
கேள்வி கேட்டு தாய் சொல்லாய்.
வெறிகமழ் பூம்பொழில் சூழ் மிழலை விண் இழிகோயில் விரும்பியதே.
விண்ணிழி கோயில்
இந்த பாடல்களெல்லாம் பாடுறவங்க பாரோடு விண் பரி பாலகரே அப்படின்னு சொல்லி அருமையான பாடலை நம்மளுக்கு கொடுத்துருக்காரு. இந்த பாட்டெல்லாம் பாடுறவங்க இறைவனுடைய திருவருளால் நல்லா இருப்பாங்க அப்படின்னு சொல்லி வாழ்த்துறாரு. இந்த பாடலெல்லாம் பாடுங்க, பாட முடிஞ்சவங்க பாடுங்க, புக்கு இல்லாதவங்க கேளுங்க.
கேட்காத கேளு.
கேட்டு இது கேட்குறதே உங்களுக்கு புண்ணியம். எப்படி பாருங்கள், கேள்வியும் கேட்டு குழந்தை அருமையாக பதிலை சொல்லி நம்மளுக்கு சிரமமே இல்லை. இதை பாடினீங்கன்னா பாஸ் பாஸ் பாஸ், உங்களுக்கு எல்லாமே நன்மையே நடக்கும்.
கேள்வியும் கேட்டாங்க.
ஓம் நமச்சிவாயம்.
ஓம் நம சிவாய.
நல்லதே நடக்கும்.
இதே நடக்கும். எங்கும்
எங்கும் இறை அருள் பெருகட்டும். திருச்சிற்றம்பலம்.
திருச்சிற்றம்பலம்.